Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி மேரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரி பையன் வேணும்? லைக் அந்த பையனுக்கு என்ன மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கணும்?
ஏன்னா பிரேக்கப்க்கு அப்புறம் நான் பிளானே பண்ணல, எனக்கு வேண்டாம்ப்பா.
ஓகே, வாங்கின ஒரு அடி போதும், இதுக்கு மேல வேண்டாம்.
ஆமா. எனக்கு பையன் வேண்டாம்ப்பா. நமக்கு வந்து அவ்வளோ ஆசை இருக்காது. We are not expecting too much. We expecting little little things. Caring இருக்கணும். ஏதாவது பண்ணலாமான்னா கேட்கணும். பட் ரொம்ப கேட்காது.
ஓகே, புரியுது.
அது கூட இரிட்டேட்டிங்காக இருக்கும். Girls are emotional. அந்த இமோஷ்னல் அந்த க்ரைட்டீரியா வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ஓகே,
காமெடி என்ன பண்ணிட்டேன்னா, if I go in bus, no, if the conductor is not asking me money, no, I don't care.
காசு கொடுக்க மாட்டீங்களா?
I go out. அப்படி இதை கூட நான் பண்ணிட்டேன்.
மாட்டிருக்கீங்களா அப்போ டிக்கெட் செக்கர் கிட்டலாம்? எமோஷ்னலி ஸ்டேபிளா அவங்க இருக்கணும்.
ஆ.
நம்ம வந்துட்டு அன்ஸ்டேபிள் ஆகும்போது இல்ல பரவாயில்ல It's okay அப்படின்னு கூட இருக்கணும்.
ம். ம்.
அதானே?
நம்ம இந்த ஏஜ்ல வந்து ஒரு கியூட் பையன் வேணும். ஒரு ஏஜ்ல வந்து இல்லை எனக்கு ரொம்ப கேரிங் பர்சன் வேணும். இன்னொரு ஏஜ்ல வந்து ஸ்டெபிள் பர்சன் வேணும். Take care of me. If in case I don't want to work, my husband should take care of me.
ம்.
அந்த மாதிரி.
இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ஆக்டர் கூட பேர் பண்ணி நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ற ஒரு பர்சன்னா அது எந்த ஆக்டர்?
விஜய் சேதுபதி சார் தான் எனக்கு.
Okay.
I don't know, his little little expressions are.
Sandhya Raagam நீங்க ஆடிஷன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பண்ண உடனே வந்துட்டு ஷூட்டிங்க்கு வாங்க கூப்பிட்டாங்களா, இல்லாட்டி did you wait for some time?
ம். இல்லை, நான் இங்கே ஆடிஷன் கொடுத்தப்போ நான் வந்து தெலுங்குல கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் serial.
Okay
So அப்போ கூட டேட்ஸ் அதிகம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து அந்த சீரியல் குவிட் பண்ணிவிட்டு இது கமிட் பண்ணிட்டேன்.
okay
so process வந்து லாங் தான். ఎందుకంటే நிறையா கேரக்டர்ஸ் இருக்கும்ல. So for them I have to wait, because நான் ஆடிஷன் வந்ததுக்கப்புறம் ஒன் மந்த்க்கு அப்புறம் இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ம்.
ஆடிஷன்ஸ் முடிச்சுட்டு 1 மந்த் கழிச்சு இங்க வந்து நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ. ம். ம். ஆமாம்.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து கோவால, அதுக்கப்புறம் பேங்காக், அதுக்கப்புறம் இந்த வீடு.
ஓகே. ஓ, கோவா, பேங்காக், அதுக்கப்புறம் இங்க.
ஆ. ஆ.
நைஸ். ஒரு வேர்ல்ட் டூர் போன மாதிரியே பண்ணிட்டீங்க.
<laughs>
இந்தியாக்குள்ளேயும் போயிட்டீங்க, அதுக்கப்புறம் அங்க வேர்ல்ட் டூரும் போயாச்சு.
But we had a lot of fun there.
Okay.
Enjoy பண்ணிட்டேன் நல்லா.
ஸோ இப்போ நீங்கள் வந்து தமிழ் சீரியல்ஸ் நடிக்கும்போது, இப்போ வெளியே போகும்போது கடைக்கெலாம் போகிறீங்க இல்லாட்டி மால்ஸ் போகிறீங்க அப்படின்னா பீப்புள் வந்து நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணி ஏய் இவங்க maya தானே அப்படின்னு அதெல்லாம் பேசியிருக்காங்களா?
ஆமா, ஆமா.
ஓகே.
லைக் அதுதான் எனக்கு ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கு. லைக் maya பேர் வந்து எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா, I am getting so much of love and support. Like அது எனக்கு பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி இருக்கு. லைக் இப்போ பார்த்தாலும் maya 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 நல்லா இருக்கே maya, இது அது என்ன சொல்லுவாங்க. இன்னும் அங்கே கூட இப்படி உனக்கு டார்ச்சர் பண்ணாங்கல்ல, இதுவும் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, இந்த மாதிரி கேள்வி கேட்டு
எதுக்கும் சாரு வந்து உனக்கு எப்படி பண்றாங்க, நீங்க சீனுங்கிட்ட இப்போ மேரேஜ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி கேள்வி கேட்டேன்.
அடுத்து என்ன நடக்க போகுது சொல்லுங்க அப்படின்னா.
ஆமா, நான் டான்ஸ் ப்ராக்டிஸ் போய் போறப்போ கூட their mothers are asking me, next episode என்ன ஆகும் சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி I enjoy.
ஓகே. so Okay, இப்போ வந்துட்டு உங்களை பத்தி நாங்க நிறைய விஷயங்கள் இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இன்னும் சில விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ வந்துட்டு உங்க பேர் அந்தரா இல்லையா? ஸோ அது மீனிங் என்ன, யார் வச்சா?
ஆமா. Meaning it's like who connects everyone.
Okay.
அது தமிழ்ல என்ன தெரியாது, தமிழ்ல நீங்க சொல்லுங்க.
ஓகே.
அண்ட் இது வந்து என்னோட ஒரு நானம்மா, லைக் மதர்ஸ் மதர் ஃப்ரெண்டு வந்து அந்த பேரு வச்சாங்க.
ஓகே. ம்.
பேரு வச்சாங்க.
வச்சாங்க. கரெக்டாக தான் சொன்னீங்க.
அந்த பேரு வச்சாங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு உங்களோட ஆக்டிங் ஃபீல்டு, உங்க கரியர் அதை பத்தி பேசணும் இல்லையா? இப்போ பர்சனல் லைஃப் அப்படின்னு வந்தா எல்லாருக்கும் மெயினாக ஃபேன்ஸுக்கு வந்துட்டு உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவங்க சிங்கிளா கமிட்டடா. ஸோ வந்துட்டு நீங்க சிங்கிளா கமிட்டடா அதை மட்டும் சொல்லிடுங்க.
சிங்கிள்.
சிங்கிள் தான். ஓகே ஓகே, ஃபேன்ஸ் கேட்டுக்கோங்க, அவங்க சிங்கிள் தான். இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய ப்ரப்போசல்ஸ் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதுக்கு முன்னாடி ப்ரப்போசல்ஸ் வந்திருக்கும், லைக் நிறைய ப்ரப்போசல்ஸ் வந்திருக்கும்.
ம்.
அதுல வந்துட்டு பர்டிகுலரா சொல்லணும்னா அந்த ஒரு பர்சன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் அதை ரொம்ப ரசிச்சேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ற ஒரு ப்ரப்போசல்னா அது என்ன மாதிரி ப்ரப்போசல்?
ஐயோ! இருக்கு. என்னோட பர்த்டேல வந்து ப்ரப்போஸ் பண்ணாரு. லைக் ஃபுல் டெக்கரேட் பண்ணி பலூன்ஸ் அப்படி வச்சுட்டு சடனாக வந்து கூப்பிட்டுட்டு லைக் அந்த மாதிரி ப்ரப்போஸ் பண்ணது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கேன்.
ஓகே ஓகே, இது பார்க்க இந்த ரெமோ படம் சீன் மாதிரி இருக்கு.
ஏதோ மூவி பார்த்து அப்படிதான் பிளான் பண்ணானே தெரியல. பட் அந்த did you know and handmade cake cook பண்ணிட்டு அது ஃபுல்.
ஓகே okay, அவங்களே பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. ஓகே, கியூட்டுங்க.
ஸோ அதுதான். ஆமாம்.
ஓகே, அவர் ப்ரொபோசல் நீங்க அக்செப்ட் பண்ணீங்களா இல்ல பாவம் அப்படின்னு ஏதாவது ரிஜெக்ட் பண்ணி விட்டீங்களா? பாவங்க, அவர் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு, என்ன சொன்னீங்க?
இல்லை, அதுதான் என்னோட பாஸ்ட்.
ஓகே, ஸோ இது வந்துட்டு ஒரு பிரேக்கப் ஸ்டோரி.
எஸ்.
மக்களுக்கு வந்து நிறைய ஆன்சர்ஸ் கிடைச்சிருச்சு.
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு இது ஒரு பக்கம் இருந்துச்சு இல்லையா? ஒரு கியூட் ஸ்டோரி. அதுக்கப்புறம் அதுலயே நீங்க பிரேக்கப்பும் ஆகிருச்சு அப்படின்னே மென்ஷன் பண்ணிட்டீங்க. இப்போ இன்னொரு ப்ரொபோசல் வந்துட்டு இவங்க ப்ரொபோஸ் பண்ணி ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி யாராச்சும் இருக்காங்களா? அந்த மாதிரி ஏதாவது ப்ரொபோசல்ஸ் வந்திருக்கா?
ப்ரொப்போசல்னு தெரியாது. லைக் ப்ரப்போஸ் பண்ணால் இப்போ வரும். லைக் நம்ம பேசுகிற ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அப்புறம், நம்ம சான்ஸ் கொடுத்துறதுக்கு அப்புறம் அந்த I love you அந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும்.
ம்.
பட் இரிட்டேட்டட் வந்து எனக்கு I don't like to like காலில் பேச எனக்கு பிடிக்காது.
ஓகே.
நீங்கள் ஏதாவது பேசுறீங்கன்னா நீங்கள் டெக்ஸ்டில் பண்ணுங்க.
கால் பண்ணி பண்ணி தொல்லை பண்ணியிருக்காங்க அப்போ உங்கள.
அது எனக்கு காலிங் பிடிக்காது.
ஓகே.
பாய் ஃப்ரெண்ட் சினாரியோ அது டிஃப்ரெண்ட்.
அது வேற.
அது நைட்டு மார்னிங் இப்போ ஆகிடும், எனக்கு தெரியாது.
ஆ.
அது அந்த லவ் ஸ்டோரி டிஃப்ரெண்ட்.
ஓகே.
பட் நார்மலாக வந்து எனக்கு காலிங் பிடிக்காது. அதே வந்து யாருக்கு அது பிடிச்சிருக்குன்னா, நீங்கள் எதுக்கும் ரிப்ளை பண்ணலையே, எதுக்கு இப்படி பண்ணீங்க, எதுக்கு என்னோட கால் எடுத்துக்கவே இல்லையே, எதுக்கும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலையே, அதுதான் ரொம்ப இதா.
அப்ப அவங்களெல்லாம் சீன் ஜோன் பண்ணி விட்டுருவீங்களா?
Like avoid.
Okay. சரி. இப்போ வந்துட்டு ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி மேரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உங்களுக்கு வந்துட்டு என்ன மாரி பையன் வேணும்? லைக் அந்த பையனுக்கு என்ன மாரி குவாலிட்டீஸ் இருக்கணும்?
ஏன்னா பிரேக்கப்க்கு அப்புறம் நான் பிளானே பண்ணல. எனக்கு வேண்டாம்ப்பா.
ஓகே. வாங்குன ஒரு அடி போதும். இதுக்கு மேல வேண்டாம்.
ஆமா, எனக்கு பையன் வேணாப்பா. இல்லை, இப்போ வந்து இப்போ நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணல, இந்த மாதிரி பையன் வேணும். அதுதான் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு ரிலேஷன்ஷிப்ல போனா அதுதான் சேம் நடக்கும். இதுக்குப்பா இதுக்கும் க்ரைட்டீரியா.
நம்ம எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம்.
ஆமா, என்ன என்ன வரும்னா லைஃப்ல அதுதான் ஓகே வந்துருச்சு.
அப்படியே விட்டுறலாம். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
இல்லை, I believe in destiny.
Okay.
Okay, இப்படி ஒரு பெங்காலி பொண்ணை வந்து தமிழ்ல ஒர்க் பண்ணுவேன், டெஸ்டினிலும் இருக்கு, அதுக்கு தான் நான் வந்தேன்.
ம்.
ஸோ அந்த பையன் இப்படி வந்துருச்சு எனக்கு. அந்த பையன் வந்து என்னோட லாங்குவேஜ்ல இல்லை, வேறு லாங்குவேஜ் நான் ஐ டேட் பண்ண பர்சன். ஸோ அது ஃபுல்லாக டெஸ்டினி. இப்போ நான் வந்து அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா எனக்கு தெரியாது. பண்ணணும்னா எனக்கு
ஓகே.
பண்ணணும்னா தெரியாது. ஸோ அதுக்கு அந்த no criteria.
Okay. So let's say இப்போ உங்க வீட்ல வந்துட்டு உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க. It's an arrange marriage அப்படின்னு டிசைட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஐயோ,
இல்ல இல்ல, கொஸ்டின் நான் முடிச்சுக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. ஃபீல் பண்ண வேண்டாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. பையன் வந்துட்டு மீடியால இருந்தாலே ஓகேவா? இல்லாட்டி வேற ஏதாவது ப்ரொஃபஷன் இருந்தா ஓகேவா? அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இந்த ஃபீல்டில் வேண்டாம்.
ஓகே. மீடியா வேண்டாம். நீங்க மீடியாலயே இருந்தா வந்துட்டு உங்களோட சிச்சுவேஷன் அவருக்கு புரியும்லங்க. அந்த மாதிரி நினைக்கலாம்ல?
அது கூட ஓகே. அது கூட டாக்டர்ஸும் அப்படிதான் இருக்கும், போலீஸும் அப்படிதான் இருக்கும். They are not able to get into house.
ம்.
ஹவுஸில் இருக்க முடியாது. ஒர்க்குக்காக வீட்டை விட்டு எங்கேயும் அங்கேயும் இருக்கும். ஸோ I am a possessive girl. So அப்படி சொல்ல முடியும்.
Okay. ஓகே, மக்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு.
என்னோட பேக்ல நீங்க பண்ணீங்க, எனக்கு தெரியக்கூடாது. எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா
அடி வெளுத்துருவீங்க.
நோ, I am அந்த மாதிரி தான் இமோஷ்னல்.
ம்.
So I felt hurt.
Okay. So speaking of இந்த மீடியா இண்டஸ்ட்ரி, இப்போ நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, நீ லைம் லைட்ல இருக்கிற வரைக்கும் தான் வந்துட்டு உனக்கு இந்த ஃபேம் இதெல்லாமே இருக்கும் அப்படின்வாங்க. அதை விட்டு கொஞ்சம் மிஸ் ஆனா கூட கரியர் போயிடும் அப்படின்லாம் நிறைய பேர் பயமுறுத்தி இருப்பாங்க.
அப்போ பாலிடிக்ஸ்ல கூட அப்படிதான் இருக்கும்ல.
ஸோ ஓகே,
லைக் நீங்கள் லைம் லைட்டில் இருக்கும், நீங்கள் பிஆர் பண்ணுறீங்க, அப்போ தான் நீங்கள் ஃபீல்டில் இருக்கீங்களே. ஸோ நம்ம ஃபீல்டில் கூட அப்படிதான்.
நான் கேள்வி முடிக்கிறதுக்குள்ளே நான் என்ன கேட்க வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்றீங்க. வேற லெவல் நீங்க.
என்ன like everyone, even nowadays not about artist, நிறைய இன்ஃப்ளூயன்சர் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. If they are not doing their PR, they will not get their work. So அப்படிதான் நமக்கு வந்து அப்படிதான்.
ம். அக்கார்டிங் டு you, ரிலேஷன்ஷிப்ல what are the green flags, what are the red flags?
Green flags, like girls, I am talking inside of girls. So நமக்கு வந்து
Okay, கேர்ள்ஸ்க்காக நீங்க பேசுறீங்க. ஓகே.
நமக்கு வந்து அவ்வளோ ஆசை இருக்காது. We are not expecting too much, we expecting little little things. அதுதான் நமக்கு கிடைக்கும்னா we get irritated and they are thinking why these girls are behaving like this, இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாரு, over reaction.
ம்.
But caring இருக்கணும். நம்ம ஏதாவது பண்ணலாமான்னா கேட்கணும், பட் ரொம்ப கேட்காது.
ஓகே, புரியுது.
அது கூட இரிட்டேட்டிங்காக இருக்கும். But everyone should get their space in a relationship. That is also green flag.
Okay
Girls are emotional. அந்த இமோஷ்னல் அந்த க்ரைட்டீரியா வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ஓகே ஓகே. எமோஷ்னலி ஸ்டேபிளா அவங்க இருக்கணும். நம்ம வந்துட்டு அன்ஸ்டேபிள் ஆகும்போது இல்ல பரவாயில்ல it's okay அப்படின்னு கூட இருக்கணும். அதானே?
பட் கேர்ள்ஸ்க்கு வந்து ஏஜ் ரொம்ப அது முக்கியம்.
ம்.
லைக் ஒரு ஒரு ஏஜ்ல வந்து ஒரு ஒரு க்ரைட்டீரியா வரும். நம்ம இந்த ஏஜ்ல வந்து ஒரு க்யூட் பையன் வேணும், ஒரு ஏஜ்ல வந்து இல்லை எனக்கு ரொம்ப கேரிங் பர்சன் வேணும், இன்னொரு ஏஜ்ல வந்து ஸ்டெபிள் பர்சன் வேணும், can take care of me, my future, அந்த மாதிரி.
ம்.
Whatever, if the girl is also stable, I mean working girl, they are also expecting someone who can take care of me. If in case I don't want to work, my husband should take care of me, அந்த மாதிரி.
ம். ஓகே. பாய்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு பாய்ஸுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, பாய்ஸுக்காக ஏதாவது சொல்லணும்னா?
இல்லை, இந்த பாய்ஸ்க்காக என்ன சொல்லணும்னா, கேர்ளுக்கு வந்து if you are expecting that emotional சப்போர்ட்னா நீங்கள் கூட அந்த பையனுக்கு வந்து அந்த இமோஷ்னல் சப்போர்ட் கொடுக்கணும்.
கிரீன் இப்போ வந்து நீங்க ம். ம்.
லைக் பாய்ஸ்க்கு அந்த ப்ரெஷர் ரொம்ப இருக்கும். லைக் லைஃப்பில் ஏதாவது பண்ணணும் అని ஆசை இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், ஃபேமிலி சப்போர்ட் பண்ணணும். Like from childhood they have that head.
ம்.
So சடனாக ஒரு கேர்ள் வந்து அந்த லைஃபு சேஞ்ச் ஆகிடும். லைக் ஒரு கேர்ள் வந்துச்சு என்னோட லைஃப்பில், she will support me, அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வரும். ஸோ அது கூட நீங்கள் பண்ணணும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் கூட கொடுக்கணும் அது.
ஓகே. ஸோ இது வந்து கிரீன் ஃபிளாக்ஸ் இல்லையா? ரெட் ஃபிளாக்ஸ் என்னன்னு?
Don't speak loud to girls. Like கோவம் இருக்கே உனக்கு, பட் கொஞ்சம் புரிய பேசணும்னா அப்போ see, I can't say about bad words or something.
ஓகே. வாய்ஸ் ரேஸ் பண்ணக்கூடாது. ம்.
I don't know about it's depends on people how they react in situations. But அதுதான் red flags. Respect பண்ணணும்.
Both boys and girls.
yeah, for both.
Okay.
Girls ரொம்ப ஸ்க்ரீம் பண்ணவே, அது கூட பண்ணாதீங்க.
Okay.
யாராவது ஒரு கொஞ்சம் டவுனா ஆயிருக்கே பேசணும்.
ம்.
நீங்க பேசுவீங்க, அவங்க கூட பேசுவீங்கல்ல, so it will raise. So கொஞ்சம் ஏற ஏதாவது
அவங்க அப்பானா நம்ம டவுன் ஆகணும். நம்ம அப்பானா அவங்க டவுன் ஆகணும். Okay.
boys will say no no, we are saying sorry first, அந்த மாதிரி கொஞ்சம் கன்செப்ட் இருக்கு. நிறைய பேரும் அதே கன்செப்டில் வந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க. பட் அதே கிடைக்கவே கிடையாது. நிறைய கேர்ள்ஸ் வந்து சாரி பேசுங்க பேசுங்க, என்னோட கால் பிக் பண்ணுங்க, அந்த மாதிரி கேர்ள்ஸும் இருக்கு. ஸோ அது அந்த கண்டென்ட் வந்து ரொம்ப ராங்.
இப்போ நீங்க சீரியல்ல தானே மேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. மூவிஸ்ல வந்துட்டு ரோல்ஸ் எப்படி கிடைக்குதா? நீங்களா ஆடிஷன்ஸ் போயிட்டு இருக்கீங்களா?
நான் ஆல்ரெடி ஒரு மூவி பண்ணிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சீரியலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீரியல் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் டேட்ஸ் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. ஸோ எனக்கு வந்து பண்ணணும்னா லீட் ரோல் இல்லைன்னா அந்த மாதிரி ஷேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து டேட்ஸ் கொடுக்கணும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ண முடியல. பட் அந்த மூவி வந்து தெலுங்குல பண்ணிட்டேன் நான்.
ஓகே.
அதுக்கப்புறம் நமக்கு லாக்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ நிறைய பேர் வந்து பண்ணுங்க பண்ணுங்க, நான் கூட ஓகே சரி ஒரு ஸ்டெபிலிட்டி வரும் நமக்கு.
ம்.
மூவிஸில் வந்து அது ஹிட் ஆகிடும்னா நிறையா ஆப்ஷன்ஸ் வரும். பட் ஹிட் இல்லைன்னா வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அது டென்ஷனும் வேறு நமக்கு. ஜாப் கிடைக்கலன்னா இப்படி ஒரு பேனிக் இருக்கும் லைஃப்பில். ஸோ அப்படிதான் இது கூட.
ம். ஓகே. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ஆக்டர் கூட பேர் பண்ணி நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிருக்கிற ஒரு பர்சன்னா அது எந்த ஆக்டர்?
பேர் ரொமான்டிக் அதிகம் அதுக்கப்புறம் எதுவும் இல்லை. தமிழில் வந்து நான் விஜய் சேதுபதி சார் தான் எனக்கு ஒர்க் பண்ணது.
ஓகே. விஜய் சேதுபதி சார் கூட நடிக்க.
Yes, I don't know, his little little expressions are like I can't say.
okay.
Whatever role I get, I will work with him.
அவர் கூட குட்டி ரோல் கிடைச்சா கூட ஓகே அந்த மாதிரி.
I will do. If I get a chance, no, I never miss.
okay. உங்களோட செலிபிரிட்டி கிரஷ் அப்படின்னா யாரு?
ரொம்ப பிடிக்கும் Hrithik.
Hrithik Roshan. Oh my God.
Oh my God, from childhood, I love him.
Okay.
He's handsome. <laughs>
ஆமாங்க, ஒரு ஹேண்ட்ஸம் தாங்க, எனக்கும் பிடிக்குங்க.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு. It's not about handsome, he's very dedicated. He work out, he do his work properly, everything. It's like பர்ஃபெக்டான பர்சனோட, I mean, okay,
அவரை பத்தி நீங்க பேசும்போது அப்படியே மூஞ்சிலாம் பிங்க் ஆகுது.
full day ஆயிடும்.
You blushing.
S, you know what, இந்த ஃபீல்டுக்கு வர முன்னாடியே நான் வந்து ஏர் ஹோஸ்டஸ் ஆகுவான்னு ஆசை இருக்கு.
நீங்க போட்ட blush இன்னும் dark ஆகுது.
எதுக்கு தான் அதுக்கு காரணம் தான் ரித்திக்.
ஓகே
நான் ஏர் ஹோஸ்டஸ் ஆகணும்னாலும் சரி, ஏதாவது ஒரு ஃப்ளைட்டில் வரல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லை அவருக்கு வேறு வேறு ஃப்ளைட் இருக்கும், பர்சனல் ஃப்ளைட் இருக்கும், அந்த மாதிரி தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
ஓகே வேண்டாம், அப்போ அந்த ஃபீல்டில் வேண்டாம்.
அப்ப நீங்க ஆர்டிஸ்ட் ஆகலைன்னா நீங்க ஏர் ஹோஸ்டஸ் தான் ஆகியிருப்பீங்களா?
ஆஹா, ப்ரொஃபஸர் தான்.
ப்ரொஃபஸர் தான். ஓகே. எந்த ப்ரொஃபஸர் ஆகணும், எந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா?
நம்ம சப்ஜெக்ட் தான் என்வரான்மெண்டல் சயின்ஸ்.
ஓகே.
அதில்
இப்போ உங்ககிட்ட பேசும்போது நீங்க நிறைய விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு பெங்காலி, நான் வந்துட்டு தெலுங்குல வந்து சீரியல் பண்ணேன், அதுக்கப்புறம் இப்போ தமிழ்ல சீரியல் பண்ணிருக்கேன், நீங்க பட்டு பட்டுன்னு சொல்லிட்டீங்க. பட் இதுக்கான தனி ஸ்ட்ரகிள்னு ஒன்று இருக்கும் இல்லையா? பட் நீங்க அதை பத்தி எதுவுமே மென்ஷன் பண்ணல. பட் அவ்வளோ ஈஸியாக எதுவும் கிடைச்சிருக்காது. நீங்க அதுக்குன்னு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அங்கே சில இடத்துல ரிஜெக்ட் ஆயிருப்பீங்க, ஒரு சில இடத்துல வந்துட்டு ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் வந்து லாஸ்ட்ல வந்துட்டு கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, the struggles that you faced.
எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து struggle I faced most in நம் பெங்காலிலோ.
ஓகே.
தெலுங்குல ஸ்ட்ரகிள் எனக்கு வேறு மாதிரி இருக்கு. Because தெலுங்குல வந்து அந்த லாங்குவேஜ் கற்றுக்கணும், ஆர்டிஸ்ட் எல்லாரும் உட்காரு இருக்காரு, இப்படி பேசணும் தெரியல, என்ன பேசணும் தெரியல, யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க தெரியல. தமிழில் கூட அப்படிதான். எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து என்ன, நான் வந்து சைலண்ட் பர்சன் தான், பட் ஏதாவது பேசணும்ல, பேசுறதுக்கு ஏதோ எதுவும் இருக்காது.
கொஞ்சம் மிங்கிள் ஆகணும்.
ஸோ 3-4 மந்த்ஸ் வந்து ரொம்ப அலோனாக ஃபீல் ஆயிடுச்சு.
ஓகே.
இங்கே கூட தெலுங்குல கூட. கொல்கத்தாவில் வந்து நிறைய ஆடிஷன் போயிட்டுருக்கு. சரி, நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க, எண்ட் மூமெண்ட்டில் வந்து சேஞ்சஸ் ஆயிடுச்சு, ஓகே நீங்கள் இல்லை, அது கொஞ்சம் ஃபீல் ஆகிடும். லைக் நம்ம ஃபீல் பண்ணது நம்ம யார்கிட்ட ஷேர் பண்ணது கிடையாது. லைக் வீட்டில் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு ஏஜ்க்கு அப்புறம் வீட்டில் இருந்து நம்ம ஏதாவது காஸ்ட் வாங்கணும்னு அதை நமக்கு ஈகோவில் ஹர்ட் ஆகிடும், இல்லை நான் வேண்டாம், நான் சொல்ல வேண்டாம் அந்த மாதிரி. ஸோ அது கூட ஃபேஸஸ் இருக்கு. But every time I have in mind, ஏதாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணப்போ, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணப்போ எனக்கு இந்த பப்ளிக் பிடிக்காது. பப்ளிக் பிடிக்காது இந்த சென்ஸ் க்ரௌட் பிடிக்காது.
க்ரௌட் பிடிக்காது. ஓகே.
I have to be separated from them.
ம்.
செப்பரேட்டாக இருக்கணும், அந்த மாதிரி ஆசை இருந்துச்சு என் லைஃப்பில். லைக் ட்ரெயினில் இருக்க போது இல்லை, they should know me, அந்த மாதிரி. When I walk, people should know me, அந்த மாதிரி ஆசை இருந்துச்சு. அண்ட் மேபி அந்த ஆசை தான் இந்த ஃபீல்டில் கிடைக்கும், அதுக்கு தான் நான் என்னோட டெஸ்டினியில் கிடைச்ச அந்த மாதிரி இருக்கு. I thought so.
Okay.
Some days வந்து காமெடி என்னன்னா, நான் கோல்கத்தால ஊர்லேருந்து வந்தப்போ கோல்கத்தால ஸ்டே பண்ணப்போ எனக்கு வந்து first my work tuition start பண்ணிட்டேன் நான். First I get 1000 rupees.
okay.
So நம்ம பிஜிக்கு வந்து ஃபுல்லாக அந்த மந்தில் வந்து 5000 ருபீஸை ஃபுல் ஸ்பெண்ட் நான் ஃபாதர் ஸ்பெண்ட் பண்ணிட்டாரு.
ம்.
ஃபர்ஸ்ட் 1000 ருபீஸ் எனக்கு கிடைச்சிட்டேன்னா, so I start taking 4000 from my house.
ம்.
5000இல் 1000 நான் கொடுக்குறேன், 4000.
4000. ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் வரப்போ சரி வந்துட்டு கேட்கல. அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். But sometime some months I don't have work. So அந்த டைமில் வந்து ஓகே, காமெடி என்ன பண்ணிட்டேன்னா, if I go in bus, no, if the conductor is not asking me money, no, I don't
காசு கொடுக்க மாட்டீங்களா?
I go out. அப்படி இதை கூட நான் பண்ணிட்டேன்.
மாட்டிருக்கீங்களா அப்போ டிக்கெட் செக்கர் கிட்டலாம்?
என்ன பண்ணிட்டேன், அது இல்லை, அது இல்லை, நான் வீட்டில் சொல்லனா they will give me.
லக்குங்க. ம்.
அதே ஈகோ எதுக்கும் சரி அந்த மாதிரி. ஸோ காமெடி எல்லாம் நடந்துருக்கு லைஃப். அது ஸ்ட்ரகிள் பண்ண முடியாது.
பசங்க.
நிறைய பேர் வந்து அழுதுட்டுக்கே அப்படி நான் பண்ணிட்டேன், அப்படி நான் பண்ணிட்டேன். அது இல்லை. I enjoyed those times. I cried lot of night வந்து I cried, I wake up. அப்படிதான் ஏதாவது பண்ணுறதுக்கு மைண்ட் செட்டே இல்லை அப்போது. But I have to do.
Okay.
Maybe அதுக்கு தான் நான் இப்படி உங்கள் முன்னாடி பேசுகிறேன்.
நீங்க வந்துட்டு
பட் நீங்கள் அப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு யார் 9 ருபீஸ் கொடுத்துதான் நீங்கள் எங்கே போங்க. பட் தமிழ் இங்கே வந்து தமிழ்ல வந்து இங்கே நான் கேட்டுட்டேன், இங்கே கேர்ள்ஸ்க்கு வந்து அதே காஸ்ட் இல்லையா?
ஆமா, மகளிர் டிக்கெட் இருக்கும்.
உமன்ஸ் பஸ்ஸா? அப்பா நான் இங்கே தான் இருக்கணும் அப்போ.
அதான் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்களே, காசு கொடுத்து டிக்கெட் வாங்குங்க. ஏங்க இப்படி இருக்கீங்க?
இப்போ வந்து நிஜங்க சொல்கிறேன் நான், எனக்கு வந்து கொஞ்சம் ஏசி ஹேபிட் ஆயிடுச்சு.
ஓகே.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் நம்ம ரோலுக்காக அப்படி தான் பண்ணணும். இங்கே ஃபேன் கிடையாது. சம்டைம் ஷூட்டில் வந்து அப்போ அப்படி தான் பண்ணணும். சன்னில் ஒர்க் பண்ணணும். ஏதோ சொல்ல முடியாது. நைட்டு ஒர்க் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அப்படி தான் எல்லா ஒர்க் அப்படி தான்.
நீங்க உங்க
பட் எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, எனக்கு பிடிச்சிட்டு ஒர்க் எனக்கு கிடைச்சிருது.
ஓகே.
ஸோ அதுதான்.
புடிச்ச வேலைய செய்றீங்க.
எஸ்.
ஓகே. நீங்க வந்துட்டு உங்க ஸ்ட்ரகிள்ஸ் பத்தி சொல்லுங்க அப்படின்னு நான் உங்கள்ட்ட கேட்டேன். பட் அதையுமே வந்துட்டு நீங்க ரொம்ப என்ன சொல்றது, ஃபன்னா ஜாலியா நீங்க வந்துட்டு அத சொல்லிட்டு இருந்தீங்க. அந்த மாரி ஒரு குவாலிட்டி வரணும் அப்படின்னா, அதுக்கான ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்திருக்கணும். அந்த மெச்சூரிட்டி லெவல் வேணும்னா, அதுக்கான இப்ப சொன்னீங்கல்ல ஸ்ட்ரகிள்ஸ், அத ஃபேஸ் பண்ணி அத வந்துட்டு அடாப்ட் பண்ணி அதிலிருந்து கத்துக்கிட்டு வந்திருக்கணும். நீங்க பயங்கரமான ஒரு லேர்னிங் ப்ராசஸ்ல இருந்திருக்கீங்க அப்படின்னு தெரியுது.
இல்லை, நான் ஒரு டிப்ஸ் கொடுத்துறேன்.
ஓகே.
அது பண்ணணும்னா ரொம்ப அழுதணும்.
சொல்லுங்க.
We have to cried a lot. நம்ம ஹார்ட்ல வந்து அதே வச்சுட்டு every day we are thinking, thinking, over thinking தான் it's wrong thing. If you க்ரைனா, if you feeling bad, cry.
Okay.
Don't put in your heart.
ம்.
Friends நிறைய பேருக்கு இருக்கும், நிறைய பேருக்கு இருக்காது. எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, 2-3% தான். அது கூட நான் என்ன டாபிக் அவர்கிட்ட பேசணும் அதை நான் யோசிச்சுட்டு நான் பேசுவேன் அந்த மாதிரி. பட் செம பேருக்கு இருக்காது. So just talk in mirror. Mirror முன்னாடி பேசுங்க, அழுதுங்க. அது கூட நீங்கள் ஆக்டிங் கூட கற்றுக்கணும் அந்த மாதிரி.
ஓகே.
அது கூட. ஸோ இது.
ஸோ வந்துட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அழுது தீர்த்துடணும். அதுக்கப்புறம் you have to move on.
ஆமாம். ஆமாம்.
Thank you so much for sharing these many information.
Thank you.
இந்த மாதிரி நல்ல டிப்லாம் நீங்க குடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
Thank you so much.
நிறைய பேசிட்டல தமிழ்ல.
நல்லா பேசுனீங்க.
Thank you, thank you so much for your time.
Thank you so much.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.